இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்றது நம்மளோட கோலா இருக்கு.
ஆ
நம்ம கிட்ட எவ்வளோ நம்பிக்கை இருக்கு? அதுக்கு முன்னாடியே நம்மளால நீங்க சொன்ன மாதிரி இவ்வளோ இதை அச்சீவ் பண்ண முடியுமா? இல்லை அதுக்கு பின்னாடி போகலாமா? இல்லை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுலயே நம்மளால அதை அச்சீவ் பண்ண முடியுமா?
அது அதுக்கு முன்னாலேயே நம்ம அச்சீவ் பண்ணிடுவோம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம சொல்கிறது ஹண்ட்ரட் இயர்.
அதற்காக நம்ம எவ்வளோ எஃபெக்டிவா முயற்சி எடுக்க முடியும்?
இப்போ வந்து நம்மளுடைய பிளான்லாம் நல்லா கிளியராக இருக்குது. இப்போ வந்து energy, space, defence protection of the country, இதெல்லாம் ஒவ்வொன்றுலையுமே நம்ம எல்லாமே பிளான் பண்ணி இருக்கிறோம். எல்லாத்தினுடைய கைட்லைன்ஸ் இருக்குது. இது வந்து அப்துல் கலாம் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஒரு டெக்னாலஜி விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஒன்று கொண்டு வந்தார். அதில் வந்து எல்லா துறையிலையும் நம்ம எப்படி எப்படி முன்னேறணுங்கக்கூடியது அதில் அவுட்லைன் பண்ணியிருக்கிறாரு. அதுபடி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு நம்ம முயற்சி எடுத்து செய்யும்போது எல்லாமே முடியும். அதுக்கு என்னன்னா புதுமையாக திங்க் பண்ணணும். இப்போ வந்து நம்ம சாதாரணமாக இப்போ வண்டி போடிக்கிட்டு இருக்கு, அதுக்கு பதில் நம்ம புதுமையாக திங்க் பண்ண, நான் சொன்னேன்ல அக்ரிகல்ச்சரில் எப்படி நம்ம புதுமையாக திங்க் பண்ண முடியும்னு சொல்லிட்டு, அது மாதிரி நம்ம பண்ணால் கண்டிப்பாட்டு அது முடியும். அதெல்லாம் உங்களால் தான் முடியும்.
நன்றிங்க.